என் அன்பு தமிழ் சொந்தங்களை யூடியூப் சேனலுக்கு வரவேற்கிறேன். நண்பர்களே எல்லாரும் எப்படி இருக்கிறீங்க? நல்லா இருக்கிறீங்களா? my V3 உறுப்பினர்களுக்காக இந்த வீடியோ வந்து போடலான் இருக்கேன். குறிப்பா my V3 video போட்டாக வந்து நம்ம my V3 members மட்டும் இல்ல, உலகத்துல இருக்கிற தமிழர்கள் எல்லாருமே இந்த வீடியோ பார்த்துக்கிட்டு இருக்கிறீங்க. என்னுடைய கமெண்ட்ஸ்ல நிறைய பேர் வந்து கமெண்ட்ஸ் தெரிவிச்சிருக்கிறாங்க. அவங்களுக்கு வந்து சப்போர்ட்டிவா அவங்க குடும்ப உறுப்பினர்கள்ல இருந்து ஒரு முக்கியமான ஒரு செய்தியை இந்த வீடியோ மூலமா தெரியப்படுத்திருக்காங்க. அந்த கமெண்ட்ஸ்க்கு என்ன ஆன்சர் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு நான் அவங்கள்ட்ட கேட்டேன். அவங்க என்ன சொல்ல வந்திருக்காங்க அப்படிங்கிறதுக்காக இந்த வீடியோ நான் பதிவு பண்ணியிருக்கேன். அந்த வீடியோ ஸ்கிப் பண்ணாம பாருங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. புதிய நண்பர்கள் யாரும் சப்ஸ்கிரைப் பண்ணி யூடியூப் சேனலோட நெருங்கிய சொந்தங்களை எடுங்க. பக்கத்துல இருக்க பெல் பட்டன் கிளிக் பண்ணிக்கோங்க. my v3 ads அப்படின்னு சொன்னாவே ஒரு ஃபயர் அப்படியே பத்திக்கும். காலையில 6 மணிக்கு எந்திரிச்சோமா, பல்லு துலக்கணுமா, காப்பியை குடிச்சோமா, மொபைல் ஆன் பண்ணோமா, நெட்டை ஆன் பண்ணோமா, my V3 ஆப்பை ஆன் பண்ணோமா, வீடியோ பார்க்க ஆரம்பிச்சிட்டோம். நம்ம வந்து கிட்டத்தட்ட ஒரு 10 ரூபாயிலேருந்து 50 ரூபா, 100 ரூபாய், 200 ரூபா, 300 ரூபா, 600 ரூபாய் வரைக்கும் ஒரு நாளைக்கு கிட்டத்தட்ட சம்பாதிக்கலாம். ஒரு 2 மணி நேரம் 3 மணி நேரத்துல நம்ம விளம்பரம் பார்த்தா போதும். விளம்பரம்னு சொன்னாக்கா அந்த கம்பெனியோட ப்ராடக்ட், ஹெர்பல் ப்ராடக்ட் விளம்பரத்தை பார்த்தாவே நம்மளுக்கு வந்து அவங்க வந்து இன்சென்டிவா ஊக்கத்தொகை கொடுத்துக்கிட்டு இருந்த நிறுவனம் தான். அது மட்டும் இல்லாம அந்த லெவலை மாத்திரம்னாக்கா பேசிக் பிளான்ல இருந்து பிளாட்டினம், கோல்டன் பிளானு, இந்த ஸ்டார் பிளானு அப்படிலாம் போயிட்டு இருக்கும்போது நமக்குடைய கிரேடு உயர்ந்துகிட்டே இருக்கு. மிகப்பெரிய அளவுல வெற்றி பெற்றாங்க மக்கள். 500 ரூபாய் 600 ரூபாயில இருந்து 50,000 ரூபாய் வரைக்கும் சம்பாதிச்சாங்க. மாசத்துல பார்த்தோம்னாக்கா ஒரு நாளைக்கு 500 ரூபாய் 600 ரூபாய் சம்பாதிச்சாங்க, 3000 ரூபாய் வரைக்கும் சம்பாதிச்சதா சொல்லிட்டுலாம் நிறைய பேர் சொல்லியிருக்கிறாங்க. சோ என்னுடைய 2 நாளைக்கு முன்னாடி இருக்கிற கமெண்ட்ஸ்ல நடந்த சில முக்கியமான சுவாரஸ்யமான குறிப்பை நான் சொல்றேன். சில பேர் சொல்றாங்க, பழனிமலை முருகனுக்கு அரோகரா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கமெண்ட்ஸ் சொல்லியிருக்கிறாரு. சோ நம்ம வந்து இது ஒரு நல்ல ஒரு வாழ்த்து செய்தி தான், ஒரு மங்களகரமான நிகழ்ச்சியா தான் நம்ம போட்டுக்கிட்டு இருக்கிறோம். அதனால my V3 ads பார்த்து வெற்றி கொடி நாட்டுக்கிட்டு இருக்கிற 12,90,000 பேருக்கு இந்த சமர்ப்பணம் பண்றோம் அந்த அரோகராவை. அது மட்டும் இல்லாம my V3ல வந்து இந்த ஜென்மத்துல பணம் வராது அப்படின்னு சொல்லிட்டு TSK TNL அப்படின்னு சொல்லிட்டு ஒரு நபர் வந்து சஸ்பென்ஸா சொல்லியிருக்கிறாரு. நாகேந்திரன் டிராப் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு நண்பர் வந்து குறிப்பு கொடுத்திருக்கிறாரு. கமெண்ட்ஸ்ல வந்து சொல்றதுக்கு யாருமே வரலையேப்பா, யாருமே வந்து கமெண்ட்ஸ்ல நெகட்டிவ் பாசிட்டிவ் யாருமே சொல்லலையா அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ரித்திக் அப்படின்னு சொல்றாங்க, அதாவது ரொம்ப யூஸ்ஃபுல்லான இந்த ப்ராடக்ட்டை வந்து ஏன் வந்து ஸ்டாப் பண்ணாங்க லாஸ்ட்ல சொல்லிடுறேன். பழனிசாமி சொல்லுங்க, MD Sathyanandan வந்து பணம் வந்து சம்பாதிக்கிறதுக்காகவே வந்திருக்கிறாரு. அவர் ஒரு குறிப்பிட்ட அமௌண்ட்டை வச்சதுக்கு வந்ததுக்கு அப்புறம் அவர் எஸ்கேப் ஆயிட்டாரு. நிதி நிறுவனங்கள் மாதிரி அவரும் வந்து இந்த மாதிரி ஃப்ராட் பண்ணியிருக்கிறாரு அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. அடுத்தது பாத்தீங்கன்னாக்கா கோயம்புத்தூர் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு நண்பர் வந்து கமெண்ட்ஸ்ல சொல்லியிருக்கிறாரு. அவரு நீங்க வந்து ஆசைப்படலாம், அவரும் நீங்களும் ஆசைப்படலாம், ஆனா கொள்ளையடிக்கிறதுக்கு வந்து அரசு வந்து உங்களை விட்டு கொடுக்காது அப்படின்னு சொல்லியிருக்கிறாரு. சோ என்னையும் சேர்த்து அவர் வந்து சொல்லியிருக்கிறார். நான் என்ன அவர் கூட கூட்டணி சேர்ந்து கொள்ளையடிச்சேன்னா என்னன்னு எனக்கே தெரியல. கமெண்ட்ஸ்ல வந்து நீங்க சொல்றதை வந்து ஒரு முக்கியமா அவங்க குடும்பத்துல இருக்கிறவங்கள்ட்ட இதெல்லாம் கேட்டேன் நான். லாஸ்டா சொல்ல சுபாஷ் பாபு சொல்லியிருக்கிறாரு. அவரு இன்னும் சொல்ல போனா அவர் வந்து லைவா வந்து எங்கள்கிட்ட பேசணும் அப்படின்னு சொல்லிட்டு சுபாஷ் பாபு சொல்லியிருக்கிறாரு. சந்தியாங்க கூடிய ஒரு சகோதரி கேட்டிருக்காங்க, கவர்மெண்ட் பர்சனா இருந்தா அந்த மாதிரிலாம் சொல்லி செஞ்சிருப்பாங்களா, கவர்மெண்ட் அனுமதியோட இந்த நிறுவனத்தை கொண்டு வந்திருந்தாங்க இந்த மாதிரிலாம் ஃப்ராடு நடந்திருக்குமா, முறைகேடு நடந்திருக்குமா, ஸ்கேம் நடந்திருக்குமா அப்படின்னு சொல்றாங்க. சோ எல்லாத்துக்கும் ஒரே ஒரு ஆன்சர் தான், my v3 ads பார்த்து விளம்பரம் பார்த்து நம்ம வாழ்க்கையில செம்மையா இருக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஆசைப்பட்டு வந்தது என்னமோ நன்மையான ஒரு விஷயம் தான். அதே சமயத்துல மருதமலை முருகன் தான் உங்களுக்கு ஆசீர்வாதம் பண்ணணும், ஆறுதல் சொல்லணும் அப்படின்னு சொல்லிட்டு நான் ஆசைப்படுறேன். ஸோ எல்லாரும் வேண்டாத தெய்வங்கள் இல்லை அப்படிங்கிறது மட்டும்தான் உண்மை. ஸோ இதை my V3 வந்து திரும்பவும் வருமா அப்படின்னு சொல்லிட்டு எல்லா விஷயத்துக்கும் ஒரு விடை கிடைக்கிறதுக்கு கோயம்புத்தூர் நண்பர்கிட்ட நான் கேட்கும்போது அவர் சொல்லியிருக்கிறாரு, கண்டிப்பா நல்ல ஒரு லட்சியம் வெல்வது நிச்சயங்கக்கூடிய ஸ்லோகத்தை மையமா கொண்ட நிறுவனம் நம்ம my v3 ads நிறுவனம். இதுக்கான ஆப் வந்து கிடைக்கலன்னா நிச்சயமா வந்து புது ஆப் மூலமா இதை மிக விரைவில் வந்து நம்ம சக்தியானந்தன் அவர்கள் வந்து எம்டி வந்து வேற லெவல் கொண்டு வர போறதா சொல்லியிருக்காங்க. அதே சமயத்துல இவருக்கு வந்து நிர்பந்தமும் நெருக்கடியும் இருந்துச்சுன்னா அவர் குடும்பத்துல இருக்கிறவங்க வேற யாரோ ஒருத்தவங்க செய்யதான் போறாங்க. அதனால எந்த மாற்றமும் இல்லை. இது வந்து ஃப்ராடு செய்யறதுக்கும் தில்லுமுள்ளு பண்றதுக்கு எதுவுமே இல்லை. மக்கள்கிட்ட வாங்கின பணத்தை மக்கள்கிட்டே நான் திரும்பி கொடுத்துருக்கேன்னு சொல்லிட்டு சக்தியானந்தன் சொல்லியிருக்கிற அடிப்படையில விரைவில் வந்து ஃபைனல் ஜட்ஜ்மெண்ட்ல அவர் வெற்றி பெற்றுவாரா இல்லைனாக்கா அவருக்கு எதிராக தீர்ப்பு திரும்புமா, மீண்டும் சிறைக்கு போவாரா, பல கேள்விகள் வந்து மக்கள் மத்தியில இருக்குது. அது மட்டும் இல்லாம ரீசெண்டா 2024 மார்ச் மாசம் இழுத்து மூடின இந்த நிறுவனம் 2024 ஜனவரி பிப்ரவரியில பணம் போட்டிருந்தாங்க பாருங்க. அவங்களுக்கு எல்லாம் மிகப்பெரிய பாதிப்பு. பணம் போட்ட அன்னைக்கே கம்பெனி மூடின ஒரு சூழ்நிலையில வந்து எங்களுக்கு வந்து வருமானம் இல்லை, மிகப்பெரிய அளவு நாங்க கடன் வாங்கிறோம் வருத்தப்படுறாங்க, வேதனைப்படுறாங்க, கஷ்டப்படுறாங்க, கண்ணீர் வடிக்கிறாங்க. இவங்களுக்கெல்லாம் வந்து யாரு அந்த ஆதரவு சொல்றது அப்படின்னு சொன்னாக்கா அரசாங்கம் சொல்லுது, நாங்க இருக்கோம், நீங்க உங்களுடைய கம்ப்ளைண்ட் எங்கள்கிட்ட கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு EOW அதிகாரிகள் கோயம்புத்தூர்ல சொல்லியிருக்கிற அடிப்படை இது வரைக்கும் வந்து கிட்டத்தட்ட ஒரு 1200 பேர் வரைக்கும் கம்ப்ளைண்ட் கொடுத்திருக்காங்க. பாக்கி யாரும் கம்ப்ளைண்ட் கொடுக்க விரும்பல. 12,90,000 பேர் இப்ப கரண்ட் மெம்பர்ஸ் இருக்காங்க. டோட்டல் மெம்பர்ஸ் பாத்தீங்கன்னா 69 லட்சம் பேர் டோட்டல் இருக்கக்கூடிய இந்த நிறுவனம் வந்து மிகப்பெரிய அளவுல வந்து கொடிகட்டி பறந்த நிறுவனம். இதுக்கு வந்து சோதனை வந்திருக்குது. இந்த சோதனையை சாதனையாக்கும் அப்படின்னு சொல்லிட்டு எம்டி சக்தியானந்தன் அவர்கள் குடும்பத்துல இருக்கிறவங்க எல்லாரும் சொல்றக்கூடிய சூழ்நிலையில தான் இந்த நிறுவனத்துல பணம் போட்டு பாதிக்கப்பட்ட மக்கள் வந்து எல்லாரும் வந்து முருகன் மட்டும் இல்ல, அல்லாஹ் மட்டும் இல்ல, ஜீசஸ் மட்டும் இல்ல, எல்லா கடவுளையும் வேண்டிக்கிட்டு இருக்காங்க. அது மட்டும் இல்ல, அரசாங்கத்துக்கு கோரிக்கை வச்சுக்கிட்டு இருக்காங்க. நம்மள மாதிரி நல்ல சிந்தனை படைச்ச யூடியூபர்ஸ் வந்து கோரிக்கை வைக்கிறாங்க. சோ நல்ல ஒரு லட்சியம் வெல்வது நிச்சயம் சொன்ன அந்த தாரக மந்திரத்தை கொண்ட இந்த my v3 ads நிறுவனம் நிச்சயமா வீறு கொண்டு மறுபடி வருமா அப்படிங்கக்கூடிய ஒரு எழுச்சி எல்லாருக்கும் எதிர்பார்ப்பு இருக்குது. இது காலத்தின் கையில நம்ம விட்டுறலாம். அதே சமயத்தில் நீதியரசரும் தமிழ்நாடு அரசும் மனசு வச்சா கண்டிப்பா அந்த நிறுவனம் மீண்டும் கோயம்புத்தூர்ல வந்து துளிர் விட ஆரம்பிக்கும் அப்படிங்கிற நல்ல நம்பிக்கையில இந்த வீடியோ முடிக்கிறேன். இந்த வீடியோ ஸ்கிப் பண்ணாம பார்த்ததுக்கு நன்றி. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. உங்க சந்தேகத்தை வந்து கமெண்ட்ஸ்ல தயவு செய்து கேளுங்க. புதிய நண்பர்கள் யாரும் சப்ஸ்கிரைப் பண்ணி யூடியூப் சேனலுடைய நெருங்கிய சொந்தங்களை எடுங்க. பக்கத்துல இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. இந்த 8 பேருடைய கமெண்ட்ஸ் வந்து நிச்சயமா வந்து எல்லாருக்குமே வந்து ஒரு பிரதிபலிப்பா இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த வீடியோ முடிக்கிறேன். நன்றி.